அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையனுமாகிய அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக வருகை தந்து அவனுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்ற இந்த நன்னேரத்திலே நம்முடைய ஆகுமான நல்ல எண்ணங்களில் உள்ள அனைத்து விதமான நற்காரியங்களையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தாமதம் இல்லாமல் நிறைவேற்றி தருகின்ற பாக்கியமுள்ள நற்கூட்டத்தை நம்மை அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாவங்களை போக்க அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்போம். ஒரு மனிதர் தன்னுடைய அனுதினமும் தன்னுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் செய்கின்ற பொழுது அதிலே தவறுகள் எதுவும் இருக்கின்றதா, நன்மைகள் எதுவும் கலந்திருக்கிறதா, தீமையான விஷயங்கள் எதுவும் நாம் ஈடுபட்டிருக்கின்றோமா என பலவிதமான எண்ண ஓட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பார்த்தால் பாவத்தின் பக்கம் பார்ப்பதாகவும், கேட்டால் பாவத்தினுடைய பேச்சுகளே கேட்கக்கூடிய நிலையாகவும், பேசினால் பாவத்தினுடைய பேச்சுகளே பேசக்கூடிய ஒரு நிலையாகவும், நடந்தால் பாவத்தினுடைய பக்கத்திற்கே நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடாகவும், சாப்பிட்டால் ஆகுமானதாக இல்லாத அல்லாஹுக்கு பிடிக்காத பாவப்பட்ட உணவை சாப்பிடுகின்ற ஒரு நிலையாகவும், கழித்தாலும் அதிலேயும் பாவப்பட்டு போகின்ற ஒரு நிலையாகத்தான் மனிதனுடைய நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக பார்த்தால், பேசினால், கேட்டால், நடந்தால், சாப்பிட்டால், இன்னும் பல வகையான அனைத்து வகையான விஷயங்களிலும் மனிதர்களுக்கு பாவங்கள் தன்னுடனே இருந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் மனிதன் ஹாயாக ஹாப்பியாக அல்லாஹ்வை தொழுகின்ற அந்த தொழுகையையும் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற அந்த நினைவு கூறுதலையும் இன்னும் குர்ஆனுக்கு புறம்பாக குர்ஆனுக்கு முரண்பாடாக நடக்கின்ற ஒரு சமூக மக்களாகத்தான் இன்னும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, இப்படி பல வகையான பாவத்திற்கு நாம் சொந்தக்காரா இருக்கின்ற பொழுது இந்த பாவத்திலிருந்து விலக்கு எப்படி பெறுவது? இந்த பாவங்களை கழிப்பதற்கு, இந்த பாவங்களை பரிசுத்தமாக்குவதற்கு நாம் என்னவாறு எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி எப்படி செயல்பட வேண்டும்? அதிகாலையில் எழுந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். இறைவா, இன்றைய பொழுதை உன்னிடம் நான் ஒப்படைக்கின்றேன், நல்பொழுதாக, எனக்கு சுகமான ஒரு பொழுதாக, என்னுடைய குடும்பத்தாருக்கும் எனக்கும் என்னுடைய உற்றார் உறவினருக்கும் இன்னும் நேர்வழி அடைகின்ற நல்லடியார்கள் அனைவர்களுக்கும், இன்னும் யாரெல்லாம் உன்னை அறியாமல் இருக்கின்றார்களோ அத்தகைய நல்லடியார்களுக்கும் உன்னுடைய வழியை காட்டி தந்து சுகமான வாழ்க்கையை வாழுகின்ற வாய்ப்பை ரஹ்மானே இன்றைய பொழுது எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. ஆகுமான உணவாக, உனக்கு பிடித்தமான ஹலாலான உணவாக, உன்னை நினைவு கூர்ந்தவராக, உன்னுடைய நினைவிலே சாப்பிடுகின்ற ஒரு அழகான ஒரு அடியாராக இறைவா எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. எந்த சமயத்திலும் இன்றைய பொழுதிலே எந்த ஒரு காரியத்தை நாங்கள் எடுத்தாலும் அந்த காரியத்திலே உன்னுடைய நினைவாகவே நாங்கள் செயல்படுகின்ற பெரும் பாக்கியமுள்ள கூட்டத்திலே எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக என்ற பிரார்த்தனை ஒவ்வொரு அதிகாலையிலும் நாம் எழுந்திருக்கின்ற பொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் உணர்வு பூர்வமாக உள்ளத்திலிருந்து கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாகவே இருக்க வேண்டும். ஏதோ கேட்கின்றோம் என்ற நம்முடைய கவனங்களையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய பார்வைகளையும் ஒருங்கே பெற்றுக் கொள்ளாமல் பலவிதமான சிந்தனை உட்பட்டு ஆட்பட்டு அதன் பிரகாரம் நம்ம பிரார்த்தனை செய்வோம் என்று சொன்னால் அந்த பிரார்த்தனை தான் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாமல் போகின்றது. உள்ளத்தால் உணர்வுபூர்வமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று நமக்கு இருக்கின்ற மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் அல்லது நமக்கு வருகின்ற ஆபத்துகளாக இருந்தாலும் பாவத்தின் பக்கம் நம்ம செல்லக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்க பெறும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அதிகாலையிலே நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம எழுந்து விட்டோம் என்று சொன்னாலே பரபரப்பாக உள்ள நிலையில் இருக்கக்கூடிய கட்டத்துல காலையில எழுந்திருப்பது லேட்டு, அதுல மாத்திரம் இல்ல, நாம மலம் கழிப்பதற்காக செல்கின்ற பொழுது அதுல ஒரு அரை மணி நேரம், அதுல முக்கல் முனங்கள் சண்டை போடுற மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு ஆளும் பாத்ரூம் போயிட்டானா அங்க சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். யாராவது ஒருத்தனை பிடிச்சி ஒரு யானையை பிடிச்சி நிச்சவாங்கன்னா இழுத்துட்டு வான்னு சொல்ற மாதிரி பாத்ரூம்ல ஃப்ரீயா போகக்கூடிய இடத்துல ஃபைட் பண்ணிட்டு அடப்பாங்க. ஐயோ முனங்கள். ஆக அதுல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய கஷ்டங்கள், அதுக்கு பிறகு குளித்தல், அதுவும் அவசர குளித்தல், உணவு அவசர உணவு, பரபரப்பாக செல்லப்படுகின்ற இந்த இது நிலையில அல்லாஹ்வை பிரார்த்தனை பண்ணுகின்ற நிலையில் இல்லாமல் நம்ம போய்விடுகின்றோம். அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் போய்விடுகின்றோம். எந்த ஒரு காரியத்திலுமே அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒரு அடியாராக நாம இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும்.
சஹாபாக்கள், நபிமார்கள், அல்லாஹ்வுடைய இறையத்துக்கு சொந்தக்காரர்கள், அல்லாஹ்வை அதி அனுதினமும் நினைவு கூறுகின்ற நபிமார்கள் எல்லாம் அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்ட நற்செயல்கள் குர்ஆனிலே நமக்கு நிறைய கிடைக்கின்ற பொழுது நாம செய்கின்ற பாவத்திற்கு பரிகாரமாக தேடுகின்ற மனிதர்கள் கம்மியாகவே இருக்கின்றார்கள். சொல்கின்றார்கள், எத்தனையோ ஊர்களுக்கு மழை வந்து விட்டது, எட்டி பார்க்க மாட்டிருக்கிறது, நிழல் வருகிறது, இடி இடிக்கிறது, மின் வெட்டுகிறது, இங்க மட்டும் மழை வரல சொல்லுகின்ற அடியார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும், நான் நல்லவனா இருக்கிறானா? இதெல்லாம் கேட்பதற்கு தகுதி என்னிடம் இருக்கிறதா? அல்லாஹ்வோட மழையை கேட்கிறேனே, நான் இவ்வளவு பாக்கியம் எனக்கு தந்திருக்கிறானே, இந்த பாக்கியத்திற்கு இடையிலே மழை வராமல் தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நான் உண்மையிலேயே நன்மையான அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறேனா என்று நம்மை பரிசோதித்திருக்கின்றோமா? எல்லாரும் சொல்லுகின்ற வார்த்தை மழை வரல, எல்லாரும் சொல்லுகின்ற வார்த்தை மழை வரலைன்னா நாம நல்லவர்களா அல்லது பாவிகளா? பாவத்தினுடைய பரிகாரத்துக்கு தேடக்கூடிய நிலையில நாம இல்லை என்கின்ற பொழுதுதானே கேள்விக்குறி எழுகின்றது. ஆக நாம பரிசுத்தமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் மழை இல்லை என்ற வார்த்தை வரக்கூடாது, மழை வரும் என்ற வார்த்தை வர வேண்டும். மழை வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பிரார்த்தனை, இறைவா என்னை மன்னிப்பாயாக, இறைவா என்னை மன்னிப்பாயாக, எங்களுடைய தேவைகளை அறிந்தவனாக நீ இருக்கின்றாய், எங்களுக்கு என்னென்ன தேவைகளை நீ எங்களுக்கு தந்திருக்கின்றாயோ அதெல்லாம் தடங்க தடு தடுக்காமல் தட்டு தடுமாறி விடாமல் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலே அனைத்தும் தந்த ரஹ்மானே, எங்களுக்கு ஏன் இப்பொழுது மழை தரவில்லை, எங்களுக்கு ஏன் வருகின்ற மழையை தடுத்திருக்கின்றாய்? நாங்கள் பாவிகளா, அசுத்தமானவர்களா, எந்த நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று நம்மை நாமே பரிசோதித்து அதனுடைய பிரகாரம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கருணை இறக்குகின்றான். பாவத்திற்கு போக்குவதற்காக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான்? மழையை தருகின்றான். நாமெல்லாம் பரிசுத்தமானவர்களா மாற மாட்டோமா? பாவத்திலே நிலைத்திருப்போமா? பொய், பிரார்த்தனா, பெருமை, அவதூறு, அசிங்கம், அநியாயம் எல்லாமே இருக்குது. தொழுகையில நிலைப்பாடு இல்ல, குர்ஆன் ஓதுல ஒருமைப்பாடு உணர்வு இல்ல, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த வணக்கத்துல இபாதத்துல போலி, தொழுகையில ஒரு போலி, குர்ஆன்ல ஒரு போலி, ஆக முஸ்லிம் ஒரு போலி, டோட்டலா போலி உணவு சாப்பிடுகின்ற உணவு நிலையில் தான் நாம் இருக்கின்றோம். எந்த நிலையிற்கும் அப்பாற்பட்ட ஒரு மனிதராக, பாவத்திற்கு பிடிக்க பாவத்தினுடைய உச்சத்திலே நாம சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகை தொழுகையை சம்பாதிப்பதற்காக, அந்த நன்மையை சம்பாதிப்பதற்காக வருகை தருகின்ற நாம் பாவத்தினுடைய நன்மைகளை அதிகமாக்குவதை போல பாவத்தை நாம் அதிகமாக்குவதற்காகத்தான் தொழுகையையும் வருகின்றோம். ஒரு உறுதிப்பாடு நிலைப்பாடு இல்லை. அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நபி, இறைநேசர் செல்வர்களிலே அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு நபியாக இப்ராஹிம் ஹலீமுல்லா அவர்கள் இருந்தார்கள். அன்னவர்கள் இருந்தார்கள் அல்லவா? அவர்கள் கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு தூதர், நெருக்கமான ஒரு நபியாக இருந்த ஒரு தூதர் இப்ராஹிம் ஹலீமுல்லா அவர்கள். ஆனா அந்த இப்ராஹிம் ஹலீமுல்லா அவர்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று. நபி கேட்கக்கூடிய வார்த்தை. சாதாரணமாக நாம் இருக்கின்ற நம்ம எத்தனை நிலைக்கு, நாம் எத்தனை முறைக்கு நம்ம அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நம்முடைய உழைப்பு ஹலாலா என்று நாம் யோசிப்பது இல்லை. நாம் எடுத்த உணவுகள் ஹலாலா என்று எதுவுமே பார்க்காத நிலையில் இருந்துகின்ற இந்த நிலையில ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? இப்ராஹிம் ஹலீமுல்லா கேட்கிறாங்க, வஸ்தக்ஃபிரில்லாஹ் இன்னல்லாஹ கான கஃபூருர் ரஹீமா. யாரு தவறுக்காக நீர் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரும், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நான்காவது அத்தியாயம் நூத்தி ஆறுல வசனம் சொல்றான். இப்ராஹிம் ஹலீமுல்லாவும் என்ன செய்கிறார்கள்? பாவ மன்னிப்பு கேட்கின்றார்கள். இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பதாக மன்னிப்பாயாக என்ற பிரார்த்தனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பாயா என்று கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை இருக்கு பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய இறைநேசர், நெருக்கமான நண்பர். அல்லாஹ் சொல்றான், வத்தஹரல்லாஹ் இப்ராஹிம ஹலீலா, அவரை நாம் என்ன செஞ்சோம்? என்னுடைய நேசராக நாம தேர்ந்தெடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இப்ராஹிம் ஹலீமுல்லா அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ்வோட பிரார்த்தனை செய்கின்றார்கள், இறைவா என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்ற பிரார்த்தனை. குர்ஆனில் அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகானதாக சொல்லி தருகின்றான். நேசராக இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்கன்னா நம்ம அல்லாஹ்வுடைய முஸ்லீமாக இருக்கிறோமா என்றே சந்தேகமா இருக்கிறேன். முதல்ல நம்ம முஸ்லீமா என்பது நம்ம என்னைக்கு அதுக்கு தெரிஞ்சிருக்கிறோமா? சுபு தொழுகாத, அன்றைய நிலையில உள்ள வக்துகளை தொழுகாத, குர்ஆனை புரட்டியே பார்க்காத, குர்ஆன்ல எத்தனை வசனம் இருக்கு என்ற வார்த்தை அல்லாஹ் என்ன சொல்ல வந்திருக்கா என்ற விஷயம் தெரியாத, அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக இந்த இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக நேர்வழி காட்டுவதற்காக வருகை தந்தார் என்ற அந்த விஷயம் முழுமையா தெரியாத நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? புறந்தள்ளி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நாம முஸ்லிமா என்ற நிலையிலே கேள்விக்குறியா இருக்கின்ற பொழுது இப்ராஹிம் ஹலீமுல்லா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நேசராக இருக்கக்கூடிய ஹலீலுல்லா அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார் என்று சொன்னால், அதுவும் பாருங்க, அவங்கள்ட்ட நான்கு பண்புகள் இருந்துச்சு. ஒரு பண்பு அல்ல, நான்கு பண்புகள் நபி ஹலீமுல்லா அவர்கிட்ட இருந்துச்சு. அதாவது இப்ராஹிம் ஹலீமுல்லா எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய நினைவு பக்கமாக இருப்பார்கள். ஒன்றாவது பண்பு சல்லம கல்பஹு இலர் ரஹ்மான். அவங்களுடைய கல்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்களுடைய எண்ணத்தை எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு எது பிடித்ததோ அது மாத்திரமே செய்யக்கொண்ட ஒரு அடியாரா இருப்பாங்க. ஒரு காரியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்யக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க இல்லையா? ஆனா இப்ராஹிம் ஹலீமுல்லா என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தில் எதை செய்ய வைத்தானோ அதை செய்வார்கள்.
allah எதை செய்ய சொன்னானோ அதை மாத்திரம்தான் செய்வார்கள். அத்தகைய இப்ராஹிம் கலீமுல்லா சல்லம கல்பஹு இலர் ரஹ்மான், இப்ராஹிம் தன் கல்பை இதயத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விட்டார்கள். தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விட்டார்கள். அல்லாஹ்விடம் ஒப்படைத்ததன் காரணமாக allah அவர்களை வழி நடத்தினான். அல்லாஹ்வை வழி நடத்திய அந்த இப்ராஹிம் கலீமுல்லா, இறைவா என் பாவத்தை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வை ஒப்படைத்த அந்த இப்ராஹிம் கலீமுல்லா எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாய் என்று கேட்டார் என்று சொன்னால், இரண்டாவது பண்பு ஓ ஜஸதஹு இலன் நீரான், ஓ ஜஸதஹு இலன் நீரான். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் கலீமுல்லா அவருடைய இரண்டாவது பண்பு என்னவென்று சொன்னால், உடலை நெருப்பிலே போடுவதற்காக வேண்டி allah சொன்னான், allah அதை விரும்பினான் என்ற ஒரே காரணத்திற்காக, அல்லாஹ்வை பொருந்து கொண்டேன் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உடலை நெருப்பிலே போடுவதற்கும் தயாரானார்கள். இந்த இரண்டாவது பண்பை அல்லாஹ் சுப்ஹானஹு பார்க்கிறான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாம இப்ராஹீமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகின்றான். அது குளிர்ச்சி தருகின்ற ஒரு நெருப்பாக, ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருப்பிடமாக என்ன செஞ்சான் அல்லாஹ் ஆக்கினான். இதை நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டாவது பண்பு என்ன? அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உடலை என்ன செய்தார்கள்? அர்ப்பணிக்க தயாராகிவிட்டார்கள். அந்த இப்ராஹிம் கலீமுல்லா சொல்கின்றார்கள், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக. மூன்றாவது பண்பு, யாரெல்லாம் ஏழைகள் என்று சொல்கின்றார்களோ, எங்கெல்லாம் ஏழைகள் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளிகளாக வருகின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய வீட்டிற்கு சொந்தக்காரர்கள் வருகின்றார்களோ, அல்லாஹ்வுடைய இறை தூதர் கலீமுல்லா என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த ஏழைகளை வயிறு நிறைய குளிப்பாட்டினார்கள். அவர்கள் வயிறு நிறைய சாப்பிடுவதற்கு உணவு கொடுத்தார்கள். வருகின்ற விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தினார்கள். தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு என்ன செய்தார்கள்? என்ன தேவையோ தன்னுடைய பொருளாதாரத்தை அப்படி என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுக்காக கொடுத்தார்கள். அந்த இப்ராஹிம் கலீமுல்லா யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். நான்காவது பண்பாக அல்லாஹ்வுடைய இப்ராஹிம் கலீமுல்லா அவர்கள் வபனஹு இலல் குர்பான், வபனஹு இலல் குர்பான், தன்னுடைய ஆசையாக பாசத்தோடு காத்திருந்து காலங்கள் கழிந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய அருமை அமுத பிள்ளை பிறக்கின்ற அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வுடைய அந்த கனவின் மூலமாக தன்னுடைய குழந்தையை குர்பானி கொடுப்பதற்கு தயாரானார்கள் இல்லையா? அந்த தயார் எதற்காக என்று சொன்னால் அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த இப்ராஹிம் கலீமுல்லாவுடைய செயலை பார்த்து தான் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா செஞ்சான். அங்குள்ள மிக விஷயத்தை ரொம்ப லேசாக்குனான். இது ஒரு வரலாறு.
இத்தகைய இப்ராஹிம் கலீமுல்லா சொல்கின்றார்கள், இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. அன்பர்களே, நான்கு பண்புகள். ஒன்று, தன்னுடைய இதயத்தையே அல்லாஹ்விடம் ஒப்படைத்த இப்ராஹிம் கலீமுல்லா தன்னுடைய வருகின்ற வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளிகள், ஏழைகள், சொந்தங்கள் அனைத்திற்குமே பாகுபாடு இல்லாமல், பொருளாதாரத்தை கரைந்துவிடும் என்ற ஒரு கவலை இல்லாமல் அவர்களுக்கு என்ன செய்தார்கள், செலவழித்த அந்த இப்ராஹிம் கலீமுல்லா, நெருப்பிற்கே தன்னுடைய உடலை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்த அந்த இப்ராஹிம் கலீமுல்லா, இறுதியாக தன்னுடைய மகனை குர்பானி கொடுப்பதற்கு தயாராகி போன அந்த இப்ராஹிம் கலீமுல்லா கேட்ட துவா, இறைவா என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அன்பர்களே, இதுல நாம் எதற்கு எதிலே சொந்தக்காரராக இருக்கின்றோம்? நாம் எந்த வகையிலே நாம் சொந்தக்காரராக இருக்கிறோம்? நம்முடைய நற்பலன்கள், நான் இந்த நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறேன், இந்த நற்காரியங்கள் நான் தொடர்ச்சியாக செய்து வருகின்றேன், எந்த ஒரு நற்காரியம் நான் விடவில்லை, அனைத்துமே நான் தினமும் என்ன செய்து வருகிறேன், அல்லாஹ்வுக்காக செய்து வருகின்றேன் என்று ஒரு நற்காரியங்கள் நம்மால் பட்டியலை போட முடியுமா? எதற்குமே தகுதி இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நாம் எத்தனை முறை நாம் நபி கலீமுல்லா இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டார்களோ, நாம் எத்தனை முறை நாம் கேட்க வேண்டும்? அது மாத்திரமா கேட்டார்கள், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி, இறைவா எங்களை முன்ன என்னை முஸ்லிமாக்குவாயாக, என்னுடைய சந்ததியை முஸ்லிமாக்குவாயாக. பிரார்த்தனை. நபிமார்கள் கண்ணியமான முறையிலே என்ன செய்திருக்கின்றார்கள், தன்னுடைய ரஹ்மானை அழகிய முறையில் அழைப்பதற்காக வேண்டி பணிவுகளை மேற்கொண்டார்கள், கண்ணியத்தை மேற்கொண்டார்கள். கண்ணியமுள்ள ரஹ்மானிடம் எப்படி அழைப்பு அழைக்க வேண்டும் என்று அழகான முறையில் என்ன செய்தார்கள், உரையாடினார்கள். அந்த உரையாடலின் பிரகாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான், அவர்களுக்கு முஸ்லிம் என்ற பட்டத்தை கொடுத்தான், சந்ததியினருக்கு முஸ்லிம் என்ற பட்டத்தை கொடுத்தான், தன்னுடைய நேசராக ஆக்கிக் கொண்டான். அந்த இப்ராஹிம் கலீமுல்லா சொல்கின்றார்கள், இறைவா எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. அன்பர்களே, நாமும் தினமும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு அதிகமாகவே கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டும்? இறைவா என் அடுத்தவர்களை மறந்து விட வேண்டும், பக்கத்து வீட்டுக்காரரை மறந்து விட வேண்டும், பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்து விட வேண்டும். என்னுடைய நிலை என்ன, நான் எந்த நிலையில் இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நிலையுள்ள மனிதனாக நான் இருக்கிறேனா? முதலே நாம சரி செய்யணும், பரிசோதிக்கணும். முதல்ல நாம எப்படி இருக்கிறோம்? என்னுடைய நிலை சரியாக இருந்தா தான் அடுத்தவர்களை சரிப்படுத்துவதற்கு நான் தயாராக வேண்டும். என்னுடைய உள்ளத்தை என் ரப்பிடம் ஒப்படைத்தால் தான் அடுத்தவரை பற்றி நான் சிந்திக்க வேண்டும். என் உள்ளமே இருள் அடைந்து போயிருக்குது, சரியில்லாமல் இருக்கிறது. ஆக அந்த இப்ராஹிம் கலீமுல்லா பிரார்த்தனை செய்தார்கள். அது மாத்திரமா, இதனுடைய நினைவாகத்தான், இப்ராஹிமுடைய அவங்களுடைய நினைவாகத்தான் நம்ம தொழுகையில கூட ஓதுவோம், வஜ்ஜஹது வஜிஹிய என்கின்ற அந்த பிரார்த்தனை இல்லையா?
இன்ன சொலாத்தி ஒனுசிகி ஒ மஹியாயா ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது தொழுகையில நம்ம ஓதுவோம். இந்த தொழுகையில முதல் ரக்காத்துல நம்ம ஓதக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த இன்ன சொலாத்தி இப்ராஹிம் ஹலீலுல்லா எவ்வளவு பாக்கியம் உள்ள அருள் பாக்கியத்திற்கு சொந்தக்காரராக, தியாகத்துக்கு சொந்தக்காரராக இருந்திருக்கா பாருங்க. இன்ன சொலாத்தி என்னுடைய தொழுகை, என்னுடைய தொழுகை என்று சொன்னாலே அந்த தொழுகைக்கு ஒரு பவர் வேணுங்க. என்னுடைய தொழுகை என்று சொன்னால் நிரந்தரமான ஒரு தொழுகையா இருந்தா தான் அது நிரந்தரத்திற்கு சொந்தமாக இருக்கும் பொழுதுதான் தொழுகை என்று சொல்ல முடியும். நான் விட்டு விட்டு தொழக்கூடியவன் தொழுகையாளி என்று சொல்ல முடியாது. நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் தொழுகையாளி என்று சொல்ல முடியும், சொல்ல முடியாது. சரியாக கடைபிடித்து வருகின்ற அத்தகைய சகோதரர் மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், தொழுகையாளி சொல்ல முடியும். இன்ன சொலாத்தி என்னுடைய தொழுகையும், ஒனுசிகி ஒமஹியாயா என் தியாகமும் என் வாழ்வும், என்னுடைய தியாகமும் என்னுடைய வாழ்வும், என்னுடைய மரணமும், ஒமஹியாயா ஒமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்கிறோமே. இது இதற்கு காரணம் என்ன? இப்ராஹிம் ஹலீலுல்லா அவர்களுக்கு நமக்கு ஒரு நினைவாக நமக்கு காட்டி தந்த வழிமுறை. இன்ன சொலாத்தி என்னுடைய தொழுகை, நம்முடைய தொழுகை எப்படி இருக்கு? ஒனுசிக்கு என்னுடைய தியாகம், காலை சுபுகு இருள் நேரத்திலே தூக்கத்திலே கழித்துக் கொண்டிருக்கின்றோம் இல்லையா, இது என்னுடைய தியாகம். என்னுடைய வாழ்வு ஒமஹியாயா என்னுடைய வாழ்வு, வியாபாரத்திற்காக, உலக காரியத்திற்காக, உலகத்தினுடைய அனைத்து நன்மையான என்னுடைய வியாபாரம் பல்கி பெருகுவதற்காக வேண்டி என்ன வழியெல்லாம் இருக்கோ அதற்காக என்னுடைய வாழ்வு. ஓமமாச்சி என்னுடைய மரணமும். இந்த மரணம் எதுக்கு தெரியுமா? எல்லாரும் என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க, எல்லாரும் என்ன ஆசபாசத்தை கொண்டாடுறாங்க, எல்லாரும் இறந்து போறாங்க, மன்னர்களை வைப்பாங்க, அதே போல என்னையும் வைப்பாங்க, மேட்ரு ஓவர், குளோஸ் ஆயிடுச்சு, இது நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கிடையாதுங்க. அந்த தொழுகையிலேக்கு பிறகு நம்முடைய வாழ்நாள் மிக சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, நாம் பரிசுத்தமானவராக நிரந்தர சொந்தக்காரராக நாம் ஆக வேண்டும். எதற்கு? அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பிற்கு. இந்த பாவ மன்னிப்பு சப்ஜெக்ட் எடுத்த காரணம் என்ன தெரியுமா? ரமலான் வருகிறது. இந்த ரமலான்ல நாம எல்லாம் நோன்பு வைப்போம். பெரும்பான்மையான ஆட்கள் நீங்க நோன்பா கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க நாங்க நோன்பு தாங்க. அதுல ஒரு சந்தோஷம். அந்த நோன்பு வர எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் தெரியுமா? ஐயோ நோன்பு வருதே, நோன்பு வருதே, ஒரு ஏக்கத்துல இந்த நோன்புக்கு நான் நிறைய உதவி செய்யணுமே, இந்த நோன்பு நான் நிறைய தர்மம் செய்ய வேண்டுமே, நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமே, எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கிறதோ அந்த பள்ளிவாசலில் எல்லாம் காலியாக இருக்கக்கூடிய நோன்புக்கு திறக்கக்கூடிய காலியாக இருக்கக்கூடிய அந்த கஞ்சிக்கு என்னுடைய பணத்தை கொடுத்து நான் கஞ்சி காசு காட்டுவதற்காக பண உதவி செய்ய வேண்டுமே என்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், நீங்கள் நோன்பா? அவங்க நோன்பு சொல்கின்ற போது ஒரு சந்தோஷம் பாருங்க, ஆமா அப்படின்னுவாங்க. நீங்கள் நோன்பா? நோன்பு வைத்திருக்க மாட்டாங்க.
சொல்வதற்கு சங்கடமா இருக்கும், இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாதே அப்படிங்கிற உள்ளத்துல இருந்தாலும் கூட ஆமா நோன்பு தான் பொய் சொல்லுவாங்க. ஐயோ நம்மால முடியலையே என்ற ஒரு ஏக்கத்துல, ஒரு கவலையில. இந்த நோன்பாளிகள் பரிசுத்தமானவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால், எப்படி ஒரு தேர்வுக்கு ஒரு மாணவன் தயாராகின்ற பொழுது அந்த பாடத்திட்டங்களை அனைத்தும் சரியாக படித்து அந்த தேர்வுக்கு தயாராக செல்கின்றானோ, எது ஒரு நற்காரியத்திற்காக நாம செல்கின்ற போது, ஒரு நன்மையான விஷயத்துக்கு நாம செல்கின்ற பொழுது நாம எப்படி தயாராக செல்கின்றோமோ, அதே போன்று நாம் ரமலானை சந்திக்கிறோம் என்று சொன்னால் முதலிலே நாம் தூய்மையானவர்களாக இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். சாதாரணமாக குளிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய உடலை அழுக்கு பிடிக்கும், நம்முடைய சட்டையெல்லாம் அழுக்காக இருக்கும். ஒரு நாள் குளிக்கவில்லை என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு நாள் குளிக்கவில்லாமல் நீங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலே உங்களுடைய உடல் என்ன செய்யும், அழுக்கு பிடிக்கும். இதற்கே நாம் குளிக்க வேண்டியிருக்கிறது. இந்த இதற்காக வேண்டியே நம்முடைய துணி என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, துவைத்து சுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அனுதினங்களும் சந்திக்கக்கூடிய நன்மையான நற்காரியங்கள் வருகின்ற இந்த காலகட்டத்திலே அந்த ரமலானை நாம் சந்திப்பதற்கு முன்னதாக தயாராக வேண்டும் என்று சொன்னால் நாம் பாவத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும். தாவூது நபிங்க, நம்ம பார்த்தது இப்ராஹிம் நபி, நபிமார்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. தாவூது நபி கேட்கிறாங்க, ஃபஸ்தக்ஃபிரு ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இறைவா என்னை மன்னித்திடு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருகின்றார்கள், என்னுடைய பாவத்தை மன்னிப்பிடுவாயாக என்று ரப்புவிடம் கேட்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் ருக்குவிலும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பார்கள், பணிந்தவர்களாக மன்னிப்பு கேட்பார்கள், சுஜூதிலே மன்னிப்பு கேட்பார்கள். அல்லாஹ்விடம் மன்னிப்பை அவர்கள் அதிகம் அதிகமாக கேட்டவர்களாக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் பாவத்துக்கு சொந்தக்காரர்களா? இப்ராஹிம் ஹலீமுல்லா தன்னுடைய நேசன் என்று அல்லாஹ் சொன்னானே, அவர் பாவத்துக்கு சொந்தக்காரரா? எதற்குமே சொந்தக்காரர் இல்லை. நன்மையான விஷயம் மட்டும்தான் செய்தார்கள். இந்த இப்ராஹிம் ஹலீமுல்லா, இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுடைய பாவத்தை மன்னிப்பா என்று கேட்டார்களே, இறுதியாக நமக்கெல்லாம் நேர்வழி காட்டி தந்த, நமக்கெல்லாம் நேர்வழி காட்ட வந்த நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை நமக்கு தந்த, பெற்று தந்த அந்த நபியுல்லா இறுதியாக அவர்கள் சொல்கின்றார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக துஆ கேளுங்க. யா அய்யுஹன்னாஸ் தூபு இலல்லாஹ், மக்களே அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ் குல்ல யௌமின் மியாத்த மர்ரா, நான் தினமும் நூறு நூறு முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன் என்பதாக நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இறுதியாக குர்ஆனை பெற்று தந்த அல்லாஹ்வுடைய இறுதி இறுதி தூதராக அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக பெற்ற அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதன் மூலமாகத்தான் இந்த குர்ஆனை நாம் என்ன செய்திருக்கின்றோம், இன்று பின்பற்றி வருகின்றோம். அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, நூறு முறை நூறு முறை அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறான்னா நம்ம எத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறோம் சிந்திக்கணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் வருவதற்கு முன்னதாக நம்மிடம் இருக்கக்கூடிய மோசமான போலியான இருக்கக்கூடிய அனைத்தையும் விட்டு விடணும். போன வாரம் சொன்னோம் போராமை. இன்ஷா அல்லாஹ் அந்த போராமை விட்டு விலகிடணும். இந்த போராமை விட்டு விலகி அடுத்து இப்ப இருக்கிறது அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு. ஏன்னா வருகின்ற ரமலான் மிக சமீபத்தில் இருக்கிறது. இந்த ரமலானை சந்திப்பதற்கு நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எப்படி அல்லாஹ் அருள் பாக்கியத்தை தருகிறான் என்று ஒரு அமைச்சர் அல்லது ஒரு ஹெட், ஒரு முதலமைச்சர் உங்களுக்கு ஒரு புதுசா என்ன செய்யறாரு, ஒரு பெருசா தர என்று சொன்னா அதற்கு நம்ம காத்திருந்து தயாராக அதற்காக வெயிட் பண்ணி இருக்கின்றோம் இல்லையா? அவரை பார்ப்பதற்கு செல்கின்ற பொழுது நம்ம பரிசுத்தமாக போகிறோம் இல்லையா? தூய்மையான ஆடை உடுத்தி போகிறோம் இல்லையா? அதே போன்று நம்மளுடைய ரமலானை சந்திக்கின்ற பொழுது தூய்மையான நிலையில் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய மனசிலே கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய மனசிலே பொய்யான வார்த்தையில் இருக்கக்கூடாது. நம்முடைய வார்த்தையில் மட்டுமில்ல, எண்ணத்திலே போராமை என்ற பெரும் கொண்ட மோசமா இருக்கக்கூடிய அந்த போராமை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, புறம்பேசுதல் இருக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்ல, மிக மோசமா இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் மிகவும் மோசமா இருக்கக்கூடிய ஆணவம் பெருமை இருக்கிறது இல்லையா, அதுவும் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அதுல இருந்து நம்ம விலகி இருந்து நல்லடியராக வாழ்கின்ற வாய்ப்பை ரஹ்மான் தந்தல் புரியட்டும். அது மாத்திரம் இல்ல, இந்த துவாவை நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுத்த இந்த துவாவை நீங்க என்ன செய்யணும், நீங்க ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லுகின்றோம். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கபீரன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துவாவை நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, அதிகமாக்கி கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளிலும் இறைவா என் உள்ளத்தை பரிசுத்தமாக்கி தருவாயாக, என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை ஒழிப்பாயாக, என்னால முடியாது யார் ரஹ்மானே, இருக்கக்கூடிய அநியாயம் அனாச்சாரங்கள் அனைத்துமே நான் என்ன செய்கிறேன், என்னுடைய உள்ளம் பறி போகிறது, என்னுடைய உள்ளம் பறி கொடுக்கிறேன், என்னால முடியல, தடுக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு இல்ல, உன்னிடம் மட்டும்தான் இருக்கிறது, என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்குவாயாக. இறைவா இந்த கல்பை இந்த உள்ளத்தை தீமையான எண்ணத்திலிருந்து பாதுகாக்கின்ற அனைத்து பொறுப்பையும் இறைவா உன்னிடம் நான் ஒப்படைக்கின்றேன், என்னை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. ஹிதாயத்து பெறுகின்ற உன்னை பிடித்து உன்னிடமே கேட்கின்ற உன்னுடமே அனைத்து நற்காரியங்களை எதிர்பார்க்கின்ற ஒரு நல்லடியாராக ரஹ்மானே என்னை ஆக்கி அருள் புரிவாயாக. தீமையான காரியத்திலிருந்து என்னை விலக்கி வைப்பாயாக. எப்பேற்பட்ட அநியாயமாக இருந்தாலும் அது எனக்கு வேண்டாம், ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்தால் பார்த்த உடனே எனக்கு ஆசை வருகிறது, அது எனக்கு வரக்கூடாது. அது வரக்கூடாது என்று சொன்னால், அந்த பெண்ணை பார்த்தவுடன் அந்த ஆசை வருகிறது என்று சொன்னால், இறைவா எனக்கு இந்த ஆசை வரக்கூடாது, இந்த எண்ணம் மோசமானது, இந்த எண்ணம் தீமையானது, இதுல இருந்து என்னை பாதுகாப்பா என்று அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து வச்சிருங்களேன், அழகான முறையில் allah பாதுகாக்கிறான். இதை நாங்க அனுபவிச்சு சொல்றோம். இன்ஷா allah இந்த பாக்கியத்தை பெறுகின்ற நல்லடியாராக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வருகின்ற ரமலானை சிறப்பானதாக ஒரு ரமலானாக உண்மையான இறை தூதர் சொல்லி காட்டி தந்த அதன் வழியை பிரகாரம் பின்பற்றி வாழ்கின்ற உண்மையான உம்மத்துகளாக அல்லாஹ்விடமே பிரார்த்திக்கின்ற நல்லடியாராக ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. பரிசுத்தமான ரமலானையோடு சந்திக்கின்ற வாய்ப்பை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.